திருப்பூரில் ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில சிறப்பு செயற்குழு கூட்டம் இன்று நடைபெற்றது. இதில் திமுக ஆட்சியில் அருந்ததிய சமுதாய சுதந்திர போராட்ட தலைவர்களின் மணிமண்டப பணிகள் அனைத்தும் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாகவும், இதை ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் வன்மையாக கண்டிக்கிறது எனவும், எதிர்வரும் ஆகஸ்ட் 20 அன்று சுதந்திர போராட்ட வீரர் மாமன்னர் ஒண்டிவீரன் அவர்களின் 253வது வீரவணக்க நிகழ்வு அனுசரிக்கப்பட உள்ளதால், அதற்குள் ஒண்டிவீரன் மணிமண்டபத்தை புனரமைத்து நூலகம் மற்றும் பூங்கா அமைத்து முழுமைப்படுத்தவும், மணி மண்டபத்துக்குள் இருக்கும் ஒண்டிவீரன் சிலையை வெளியே எடுத்து மண்டப வளாகத்துக்குள் பீடம் அமைத்து அதன்மேல் சிலையை நிறுவ வேண்டும் உள்ளிட்ட தீர்மானங்கள் தமிழக அரசை வலியுறுத்தி நிறைவேற்றப்பட்டது. செயற்குழு கூட்டத்தில் மாநில தலைவர் ஆ. நாகராசன் தலைமையில் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ஆனந்தன் முன்னிலையில் கழக நிர்வாகிகள் 200க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். எதிரொலி செய்திகளுக்காக திருப்பூர் தலைமை செய்தியாளர் முகமது கவுஸ்.
இன்றைக்கு மாநில சிறப்பு செயற்குழு கூட்டம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இதில் ஏறக்குறைய 18 தீர்மானங்கள் இந்த செயற்குழுவில் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக தமிழகத்தில் வாழக்கூடிய பட்டியல் சமூகத்தில் மூன்றில் ஒரு பங்கிற்கு மேலாக, அதாவது 60 லட்சத்திற்கு மேலான வாக்குகளை கொண்ட அருந்ததியர் சமுதாயத்திற்கு ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கிற 3 விழுக்காடு இடஒதுக்கீட்டை 6 விழுக்காடாக உயர்த்தி வழங்க வேண்டும். ஒன்று. இரண்டாவது, தமிழகத்தில் இருக்கக்கூடிய 44 சட்டமன்ற தனித்தொகுதிகளில் மூன்றில் ஒரு பங்கு, குறைந்தபட்சம் 15 தொகுதிகளை அருந்ததியர் சமுதாயத்திற்கு அனைத்து கட்சிகளும் ஒதுக்க வேண்டும். அதேபோல நாடாளுமன்ற தனித்தொகுதி 7இல் 3 தொகுதிகளை அருந்ததியருக்கு ஒதுக்க வேண்டும், 3 மேயர் பதவிகளில் ஒன்றை ஒதுக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளோடு இதே திருப்பூர் நகரில் அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டிற்காக உயிர்நீத்த வழக்கறிஞர் நீலவேந்தன் அவர்களுக்கு ஒரு மணிமண்டபத்தை திருப்பூரில் எழுப்ப வேண்டும் என்று கோரிக்கைகளோடு கடந்த 2021 ஆதித்தமிழர் முன்னேற்ற கழகம் நடத்திய மாநாட்டில் அன்றைக்கு முதல்வராக இருந்த மரியாதைக்குரிய எடப்பாடியார் அவர்கள் பொல்லானுக்கு மணிமண்டபத்தை அறிவிப்பு செய்தார். ஆனால் ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு நிதி ஒதுக்கியும் இன்று வரை திராவிட முன்னேற்ற கழக அரசு பொல்லானுக்கு மணிமண்டபத்தை எழுப்பாமல் கிடப்பில் போட்டிருக்கிறது. அதை இந்த செயற்குழு வன்மையாக கண்டிக்கிறது. விரைவில் அவருடைய வாரிசுதாரர்கள், பொல்லான் வாரிசுதாரர்கள் எடப்பாடி அவர்களை சந்தித்து கோரிக்கை வைக்க இருக்கிறார். ஆகவே எதிர்வரும் காலங்களில் அருந்ததியர் சமுதாயத்தை புறக்கணித்தால் திமுக நிச்சயம் ஆட்சி கட்டிலிருந்து இறக்கப்படும் என்ற செய்தியை சொல்லி, தமிழகத்தில் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரித்துக் கொண்டிருக்கிறது. கடந்த 100 நாட்களில் ஏறக்குறைய 133 படுகொலைகள், விஷச்சாராய மரணங்கள், கோரப்படுகொலைகள், இயக்க தலைவருடைய உயிருக்கு பாதுகாப்பு இல்லாமல் பட்டப்பகலில் வெட்டி சாய்க்கிற கொடூரமெல்லாம் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஆகவே காவல்துறையை தன் கட்டுப்பாடில் வைத்திருக்கிற மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இதில் சிறப்பு கவனம் செலுத்தி அனைத்து உயிர்களுக்கும் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று இந்த செயற்குழு வாயிலாக ஆதித்தமிழர் முன்னேற்றக் கழகம் கேட்டுக்கொள்கிறது.